makkalthilagam MGR தாயன்பு மிக்கவராய் வாழ்ந்தவர் என்பது மட்டுமின்றி தனது ஒவ்வொரு திரைப்படத்திலும் தாய் என்கின்ற உறவுக்கு பெரிதும் முக்கியத்துவம் அளித்து தனது கோடான கோடி ரசிகர்களின் இதயங்களிலெல்லாம் தாய் மீது பாசம் மேலிட காரணமானார் என்பதும் மிகையில்லை. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிக்கப்பட்ட அடிமை பெண் கே. சங்கர் இயக்கத்தில் வெற்றி படைப்பாக வரலாற்று பின்னணியில் வரையப்பட்ட கதை. திரைக்கதையில் முதல் பாடல் தாயை பற்றி அமைய வேண்டுமென எண்ணி பல்வேறு பாடலாசிரியர்களை வரவழைத்து எழுதி பெற்றார். வரையப்பட்ட பாடல்கள் ஒவ்வொன்றுக்கும் வழக்கம் போலவே அதற்கான பணத்தை அள்ளி தந்தார். ஆனாலும் தான் திருப்தி அடைகிற அளவு பாடல் வரப்பெறாமல் மேலும் மேலும் கவிஞர்களை எழுத வைத்தார். 40 பாடல்கள் எழுத பெற்ற பின் 41வது பாடலாக கவிஞர் ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதிய இப்பாடல் வரிகளில் ஒரு தெய்வீக தரிசனம் கண்டார். அதையே படத்தில் இடம்பெற செய்தார். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணிலே வளம் சேர்த்திடுவாள், தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள், மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள், மலைமுடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள், மலர் மனம் தருவாள். இந்த பாடல் வரிகளுக்கு இடையே ஒரு குருவி கூட்டை எம்ஜிஆர் எட்டி பார்ப்பது போல பாடல் காட்சிகள் வரும். அதன் பிறகு இப்படி பாடுவார். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான், அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திரைக்கதையின்படி தன்னை பெற்ற தாயை முதன்முறையாக பார்க்க செல்லும் காட்சி. அத்தாயின் காலில் அடிமை விலங்கு பிணைக்கப்பட்டிருக்கிறது. அதை அகற்றும் முயற்சியில் தனையன் ஈடுபட, தாயோ இந்த நாட்டில் எத்தனையோ பெண்கள் அடிமைகளாக்கப்பட்டு அவர்களின் கால்களில் அடிமை விலங்கு பூட்டப்பட்டிருக்கிறது. அவைகளையெல்லாம் அகற்றிவிட்டு கடைசியாக உன் அன்னையின் விலங்கை அகற்றவா மகனே என்று ஆணையிடுகிறார். அம்மாவின் காலடியில் ஆசி பெற்று மகன் தன் கடமையாற்ற புறப்படுகிற உணர்ச்சிகரமான கட்டம். உயிரூட்டும் பாடல் வரிகள் திரையிசை திலகம் கே.வி. மகாதேவன் இசையில் ஓங்கார நாதத்துடன் பாடிட டி.எம். சௌந்தரராஜன். திரையில் 5 வடிவங்களாய் தோன்றும் எங்கள் எம்ஜிஆர் அங்கே அன்னையின் முகம் விண்ணில் தோன்றி வாழ்த்து சொல்ல, தாயை போற்றி அவள் சக்தியை எடுத்துரைக்க இந்த ஒற்றை பாடலுக்கு சக்தி உண்டு என்று எந்த சபையிலும் என்னால் கூற முடியும். எம்ஜிஆர் பாடல்களில் இந்த பாடல் தாய்க்காக தனையன் முழக்கம் ராஜபாட்டை.
எம்ஜிஆர் தாய் பற்றி எடுத்து கூறிய எத்தனையோ சிகரங்களில் இப்பாடல் நிச்சயம் ஒரு இமயம். இந்த பாடல் ஒகேனக்கல் அருவி அருகே படமாக்கப்பட்டது. அப்போது ஒரு குருவி தன் குஞ்சுகளை பாதுகாத்து உணவூட்டி மகிழ்ச்சி அடைவதை பாடல் நடுவில் எம்ஜிஆர் பார்ப்பார். அந்த பாடல் காட்சி எடுக்கப்பட்ட போது உள்ளே போன குருவி வெளியே வர 3 மணி நேரம் ஆனது. படக்குழு பரபரப்பாக இருந்தது. இயக்குனர் சங்கர் கூட்டை தட்டி தாய்க்குருவியை வெளியேற்றலாமா என்று கேட்டார். அதற்கு எம்ஜிஆர் சொன்னார், வேண்டாம், எவ்வளவு நேரம் ஆனாலும் தாய்க்குருவி வெளியே வரும் வரை காத்திருக்கலாம், தாயையும் குஞ்சையும் பிரிக்க வேண்டாம் என்று எம்ஜிஆர் சொன்னார். அவர்தான் makkalthilagam. இப்படி எல்லாம் சிந்திப்பதற்கு உலகில் ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். வேறு எந்த நடிகராலும் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா? அடுத்து காக்காய்க்காக காத்திருந்த சிவாஜி கணேசன் என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். அதே போல பராசக்தி படத்திற்காக கா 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 பாடலை ஷூட் செய்ய இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ரெடியாகினார். சிவாஜி கணேசன் கையில் சாப்பாடு தட்டை கொடுத்து நாங்கள் ரெடி ஆக்ஷன் என்று சொல்லும் பொழுது சாப்பாட்டை வீசுங்கள், அப்பொழுது காக்கா வந்து சாப்பாட்டை எடுத்தவுடன் நீங்கள் பாடலை ஆரம்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணன் பஞ்சு காத்திருந்தார்கள். சிவாஜி கணேசனும் சாப்பாட்டை வைத்து கொண்டு ரெடி ஆக்ஷன் சொன்னவுடன் சாப்பாட்டை வீசி காக்காவுக்காக காத்திருந்தார். என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம், ஒரு காகம் கூட வரவில்லை. தொண்டை கிளிய ஷூட்டிங்கில் இருப்பவர்கள் எல்லாம் கத்தி பார்த்தார்கள். தொண்டை கட்டியதுதான் மிச்சம். கண்ணு கெட்டிய தொலைவு வரை அந்த கருப்பு நிற காக்கா தென்படவில்லை. சுற்றிலும் நின்றிருந்த ஆளுயர பிரகாசமான விளக்குகளை பார்த்து காக்கா பயந்திருக்கலாம். அதற்கான விளக்குகளை அணைக்க முடியாது. இந்த பாடலை நீக்கிவிட்டு படப்பிடிப்பு நடத்துவது என்றால் அது நடக்காது. ஏவிஎம் செட்டியாருக்கு பிடித்த பாடல். இந்த பாடலை கவனமாக பதிவு செய்யுங்கள். இந்த பாடல்தான் படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று அவர் அறிவுறுத்தியிருந்தார். அதை நீக்கிவிட்டால் அவர் கோபத்துக்கு ஆளாக வேண்டுமே என்று டைரக்டர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இருவரும் யோசித்தார்கள். உடனே ஒரே நொடி டைரக்டர்கள் இருவர் மனதிலும் ஒரு ஃப்ளாஷ் அடித்தது. பக்கத்திலே யார் யாரெல்லாம் புறா வைத்திருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க. அடுத்து அரை மணி நேரத்தில் புறா வளர்ப்பவர்கள் வந்து சேர்ந்தார்கள். இதுதான் முதிய புறாக்களை பார்க்க காகம் போலவே இருக்கும், அந்த புறாக்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். எல்லோரும் முதிய புறாக்களை தேர்ந்தெடுத்து ஆர்ட் டைரக்டரிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். மடமடவென்று அவரும் அனைத்து முதிய புறாக்களுக்கு கருப்பு சாயம் பூசினார். பிறகு என்ன, நிமிடங்கள் தாமதிக்காமல் காக்கா பாடலை எடுத்து முடித்தார்கள். இப்போது கூட டிவியில் குறிப்பிட்ட இந்த பாடலை ஒப்பிட்டு பாருங்கள், அவை புறாக்கள் தான் என்று சத்தியம் செய்தாலும் நம்ப மாட்டீர்கள். சிவாஜி கணேசன் காக்காவுக்காக காத்திருந்த கதை இதுதான். எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. எம்ஜிஆர் அவர்களின் மனிதநேயமும் சிவாஜி அவர்கள் படத்தில் இயக்குனர் யோசித்த புத்தியும் காலத்தால் அழிக்க முடியாத இரண்டு மாபெரும் பாடல்களை தந்தது என்பது உண்மை. இரண்டு பாடல்களும் கொடிகட்டி பறந்தது. உலக சினிமாவில் இந்த பாடல்கள் இடம் பிடித்தது என்றால் அதுதான் உண்மை.